அஸ்லாம் வலைக்கும் வர்மதுல்லாஹி ஒரு வரலாற்று தேடல் மிக்க பயணத்தை தான் நான் மேற்கொள்ளப் போகின்றேன் அதுதான் ஐக்கிய ராஜ்யத்தில் முதல் முதல் ஆரம்பிக்கப்பட்ட மசித் பற்றிய அப்துல்லா கொல்லியம் என்று சொல்லக்கூடிய பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய பள்ளிவாசல் பற்றிய பல மறைக்கப்பட்ட உண்மை அடங்கிய விபரங்களை இந்த காணொலியின் முன்னாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகின்றன அதற்காக தான் நான் தற்போது வரை சென்று கொண்டிருக்கிறேன் إنني سعيد عشت من جديد إفعلي ما أريد ما أريد باسمك طيومي أصحو من نومي بك يحلو يومي يحلو يومي وهبتني நண்பர்களே நாங்கள் இப்போது லிவர் இருக்கும் அப்துல்லா குலியம் தான் வந்திருக்கிறோம் இது ஒரு செக்டராகவும் திகழ்கிறது உள்ளே போய் இது பற்றிய முழுமையான வரலாறுகளை என்னோடு சேர்ந்து நீங்களும் அலசி ஆராயலாம் எனவே வீடியோவை முழுமையாக பாருங்கள் அல்ஹம்துலில்லாஹ் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது போல இதுதான் ஐக்கிய முதல் முதல் உருவாக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய மாளிகை Yeah. And uh, living in Leicester, It's a great pleasure. Thank you for having me. Thank, you. To Thank here you so, so much. And Thank tell you. the story to the world. Inshallah. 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 It's the Britain's first mosque. Inshallah. Inshallah. Let's go. Let's go. Oh, mashallah. We are now inside the it's first mosque mo in Britain. MashaAllah, This was. That's amazing. You kept all this originality, originality, originality and modernized, but uh, still yeah. you have the same wood and everything. Yes. yes. This is amazing. This is from 1887. Yes. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد கீழே பெரிய மேலே ஒரு சின்ன தொண்டு வச்சு கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு ஐக்கிய ராஜ்யத்தில் ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது மஸ்ஜிதில் தான் நான் இருக்கிறேன் மாஷலா இதுக்கு இது பப்ளிக்கு அவ்வளோ இலகுவாக பார்வையிட முடியாது இவர்களிடத்தில் அப்பாயின்மெண்ட்ஸ் கேட்டு அதுக்கு ஒரு டைம் அரேஞ்ச் பண்ணி தான் வர வேண்டும் நான் இவங்களோட தொடர்பு கொண்டு இன்று வரவேண்டும் என்று சொன்னதும் உடனே எனக்கு அந்த அனுமதியை தந்து இங்கே வந்து எனக்கு உதவி இருக்கிறார் அழகா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழுகளில் ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது மஸ்ஜிதின் ப்ரே ஹோல் இதுதான் மூமிங் ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் பிட் ஹவு இட் ஸ்டார்டட் and how it was uh, growing throughout the years. Okay, so this is the inside of Britain's first mosque, yeah. which was established by an Englishman yeah. way back in 1887. Yeah. His, he was born and brought up uh, in a Methodist family, yeah. very strong you know, yeah. and his father was a vicar. Okay. Uh, his name was William Henry Culliam yeah. and he was a lawyer yeah. and he had some health issues. Mm. the Doctor says go to a hot country. Um, he ended up in Morocco yeah. and in Morocco he spent a number of months ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தில் கட்டப்பட்ட மஸ்ஜிது இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த மஸ்ஜிதை உருவாக்க காரணமாக இருந்தவர் ஒரு கிறிஸ்துவ பின்னணியில் வந்த ஒரு நன்கு படித்த ஒரு மேதை அவர் ஒரு வழக்கறிஞராக வக்கீலாக இருந்திருக்கிறார் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுகளில் அவருக்கு சில சுக காரணமாக மருத்துவர்கள் வலியுறுத்தியதன் தான் மொரோக்கோ போன்ற சூடான நாடுகளுக்கு போய் விஜயம் மேற்கொண்டு அங்கிருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய கலாச்சாரம் அவர்களுடைய ஹாஸ்பிட்டாலிட்டி இஸ்லாத்துடைய டீச்சிங்களை எல்லாம் அவருக்கு பிடிச்சு போய் அதனால் கவரப்பட்டு பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தேழில் அவர் இஸ்லாத்தை தழுவி அதற்கு பிறகு லிவபுல் இஸ்லாமிக் இன்ஸ்டிடியூட் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை நிறுவி அதில் கல்வி பயில வரக்கூடிய பிள்ளைகள் மாணவர்களுக்கு அவர்கள் பெரும்பாலான ஒரு அநாதைகளாக இருந்திருக்கிறார்கள் அந்த மாணவர்களுக்கு தொழுவதற்கான வசதிகளையும் செய்து கொடுத்து இஸ்லாத்தை பரப்ப எத்தனையோ நாடுகளுக்கும் விஜயம் செய்து இவர் ஒரு பெரும் பங்கை இந்த பிரிட்டிஷ் மக்களுக்காக செய்திருக்கிறார் சிலர் இவர் தான் ஏற்ற முதல் விக்டோரியன் இங்கிலீஷ் இனத்தை சேர்ந்தவர் என்று சொல்வார்கள் ஆனால் அது பிழை சிலர்களுடைய யூடியூப்பில் பிழையாக பரப்பப்படுகிறது பதினாறாம் பதினேழாம் நூற்றாண்டுகளில் ஒட்டோமன் ஆட்சியால் தான் முதலில் இஸ்லாம் பரவுகிறது அந்த வேளையில் ஆயிரத்தி எழுநூறுகளில் இஸ்லாத்தை தழுவிய முதல் நபர் ஸ்டெயின்லி என்று அழைக்கப்படுகிறார் எனவே இவர் முதலாவது ஏற்ற ஒரு ஃபேமஸான இன்ஃபுளுசர் என்ற அடிப்படையில்தான் இவரை எல்லோரும் பாராட்டுகிறார்கள் இவருக்கு செய்குல் இஸ்லாம் என்ற பட்டத்தை கூட அந்த காலத்தின் ஒட்டோமான் எம்பையருடைய மன்னர் இவருக்கு அந்த பெயரை சூட்டியிருக்கிறார் அதன் பிற்பாடு முஸ்லீம் என்று அழைக்கப்பட்டார் காரணம் இவரால் பலரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகளிலேயே இவருடைய போதனைகளை கேட்டு இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கப்பட்ட முதலாவது பிரிட்டிஷ் பெண்மணி எலிசபெத் கேட் என்பவர் பின்பு பாத்திமா கேட் என்ற அவருடைய பெயரை மாற்றிக்கொண்டார் அவர் மூலமாகவும் இஸ்லாம் ஐக்கிய ராஜ்யத்தில் தீயாக பரவுகிறது சுபஹான்ல்லாம் அதே மாதிரி தான் பாருங்க இன்னொரு பக்கத்தால ஐக்கிய ராஜ்யத்தில் இஸ்லாம் பரவுவதற்கு காரணமாக இருந்தவர் ஒரு இன்னொரு யூது அவர் ஹங்கேரியில் பிறந்த ஒரு யூத இனத்தை சேர்ந்தவர் அவர் என்ன செய்கின்றார் பள்ளி மாணவராக இருக்கும் போது லண்டனில் இருக்கக்கூடிய கிங்ஸ் காலேஜ்ல அரபிக் மற்றும் லோ படிச்சு கொடுத்தார் அவருக்கு பத்தொன்பது வயது அப்படி அங்கே அந்த திறமைகளை வளர்த்து கொண்டு அப்படியே பாகிஸ்தானுக்கு போய் லாகூர்ல கவர்மெண்ட் காலேஜ்ல பிரின்சிபலா கடமையாற்றார் அதுக்கு பின்னாலே பஞ்சாப் யூனிவர்சிட்டியில் கடமையாற்றி பல நெட்ஒர்க்களை உருவாக்கிவிட்டு பதினைந்து ஈஸ்டர்ன் யூரோப்பியனுடைய மொழி பேசக்கூடியவராக இந்த நாட்டுக்கு திறமைகளை வளர்த்து கொண்டு வந்து இங்கே ஓரியண்டல் இன்ஸ்டிடியூட் என்று ஒன்றை உருவாக்கி அந்த இன்ஸ்டிடியூட்டுக்கு பாகிஸ்தானிலிருந்தும் இந்தியாவிலிருந்து மாணவர்கள் வந்து கல்வி பயில வந்த வேலையில் தான் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதில் அவருடைய சொந்த காணியில் அந்த மஸித் ஷாஜஹானை உருவாக்குகிறார் இதற்காக அந்த காலத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய போபால் மாகாணத்தின் அரசியாக இருந்த வேகம் ஷாஜகான் போபால் என்பவர் அதற்கு நிதியுதவி அளித்துதான் அந்த மஸ்ஜிதுக்கு அந்த பேரையே வைக்கிறார் சுபகான் அல்லா பாருங்க அல்லாவுடைய ஏற்பாடு பதினாறாம் பதினேழாம் நூற்றாண்டுகளில் அரபியர்கள் வந்தார்கள் போனார்கள் இஸ்லாம் பரவியது என்றாலும் இஸ்லாத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் கிறிஸ்துவர்கள் என் யூதர்களினதும் கண்ணை திறந்து இஸ்லாமிய மார்க்கத்தின் உண்மையை எடுத்துரைக்க காரணமாக இருந்தது இந்த இரண்டு சகோதரர்களுடைய தியாகம் அந்த ஷாஜஹான் மஸ்ஜிதும் கூட பிற்காலத்தில் மூடப்பட்டிருந்தது கொஞ்ச காலம் அதற்கு பின்னால் தங்களுடைய மார்க்கத்தை சேர்ந்த பலரும் முயற்சி செய்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து தொடுத்துனருடைய மகனோடு வழக்காடிதான் இறுதியில் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் இது முஸ்லிம் சமூகத்துக்காக கையளிக்கப்பட்டிருக்கிறது அலமது இல்லா மஸ்ஜித் ஷாஜகான் ஒரு பள்ளி போன்ற தோற்றத்தில் உருவான ஒரு மஸ்ஜிதாக இன்று வரை நிலைத்திருக்கிறது இந்த மஸ்ஜித் இப்போது இந்த பள்ளியினுடைய நிதி திரட்டல் சென்ற வருடத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது இவர்களுடைய கைமீறி போன அந்த பில்டிங் விக்டோரியா காலத்து அந்த பில்டிங் இப்போது அவர்களது கையில் வந்திருக்கிறது இன்னும் அவர்களுக்கு தேவையானது ஒரு சிறிய தொகை தான் ஆறு மில்லியன் தேவைப்படுகின்ற இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அப்துல்லா குல்லியம்முடைய கனவாக இருந்த அந்த மஸ்ஜிதை அமைக்கும் முயற்சியில் இப்போது இவர்கள் அயராது பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் எனவே அதனுடைய டீட்டெயில்ஸை நான் போட்டியிருக்கிறேன் அதனுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் உள்ளிட்ட முழுமையான தொடர்பில நான் போட்டியிருக்கிறேன் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நேயர்களாகிய நீங்கள் உங்களால் முடிந்த ஒரு தொகை படங்களை கொடுத்து இந்த முதலாவது ஐக்கிய ராஜ்யத்தில் உருவான மஸ்ஜித் என்று இருக்கும் இந்த பள்ளியை தொடர்ச்சியாக முதலாவது ஆரம்பிக்கப்பட்ட மஸ்ஜித் தொடர்பில் பல தகவல்களை மேலதிகமாக பார்க்கலாம் இந்த மஸ்ஜித் நூத்தி ஆறு வருடங்கள் மூடப்பட்டிருந்தது அந்த காலத்தில் இருந்த விக்டோரியாவினுடைய கிச்சன் இன்னும் அது பற்றிய சுவாரஸ்யமான பல தகவல்களை அந்த பள்ளி முகாமியாளர் எங்களுக்கு சொல்லுகின்றார் அவற்றையும் தொடர்ந்து பாருங்கள் in 1836 years ago oh, mashallah. Okay? and it was very interesting christmas day yeah. why did he open on a christmas day yeah. because in those days people from the christian faith those who were poor were very very poor yeah. Still, they couldn't celebrate their faith okay. so in honor of jesus christ who is our prophet as yeah. well um, and, and in honor of jesus christ he said to the christian people you come and celebrate your faith oh so that's mashallah. what he did that's They're a great uh, noble uh, thinking yeah, uh, yeah. because in 1887, the general public yeah. in Britain mm -hmm. were extremely poor, mm -hmm. those who were poor. Yeah. So he honored them by feeding them. About a thousand people came and, and were fed, and they celebrated their Christmas. Oh, fantastic. These stories you cannot find in the internet, only no, from exactly, you. Yes, <laughs> yes. This is the picture ah. that you're looking at that's behind me. Wow. Okay. Allah. And you can see he's got the crescent there. Yeah. He had a, a, a musical organ yeah, yeah, a piano in yeah, the yeah. corner. So this is where they would sit and have a chit chat and they yeah. would pray. Yeah. Below. Ah, okay. okay. Uh, here's two other posters. So I'll show you. This is another poster where Abdullah Kuliam is sitting on this platform. Yeah. Okay. This, this would have be been a bit lower than what it is now. Here's mm -hmm. Abdullah Kuliam sitting towards Kibla. Yeah. Here's Lord Stanley, Robert oh. Stanley. Yeah. Uh, he's wearing a red hat like yeah. I am. And this is a high official from this Ottoman Empire. Ottoman Empire. And then a gentleman from Africa as well. Okay, okay. And the next He had a very good network and connection. Amazing worldwide network in yeah. those days. So he was very close to the Sultan of yeah. the Ottoman Empire, mm -hmm. who gave him a Sheikh Islam title yeah. way back in 1893. Yeah, yeah. And he was the first ever to mm. get a scholarly title mm. on British soil. Yeah. And no one else got it after that. Mashallah. So the story goes that he opened it on a christmas day 1889 yeah. and sadly he left for morocco and turkey in 1908 Okay. and after 1908 nobody prayed here until after 106 years of closure yeah. and we reopened it in june 2014 Russia. on the 29th of mm -hmm. Okay. Uh, so that's how long it was closed yeah so when he left for morocco and turkey he also yeah. spread islam in japan yeah. he was in africa and also in france yeah uh, but when he came back there was no mosque. Okay. And in 1908, his children sold the, his family sold the building yeah. to the council and right the council right. converted the whole of the terraces, the five building, including yeah. the red brick building, yeah. into birth, marriage and death registry office. Oh, okay. So, marriage registration. Marriage registration mm -hmm. office. Mm -hmm. But guess what? When every, everyone that's got birth, marriage and death registered in the red yeah. brick building, all their records, would Have been kept in the original masjid here, yeah. Okay. So originally, yeah. there would be a brick wall here, okay, an iron door here, okay, and all the windows would be bricked up. Mm -hmm. And there was a concrete ceiling, oh, okay. and there would be wooden shelf from yeah. top to bottom. What oh, it's a, it's they a shelf, they, they didn't have computers so they uh -huh. were done manually, manually, and it's a storage if place. Married next door building, they'll come through here, yeah, and they'll put all their records, all the files, and stuff. So that was a fireproof room, ah, okay, proof, you know, yeah, it was the safest room in the city, yeah, yeah. because if you got fire. Still, chance of this one being saved. I'll discover everyone's record. That's fantastic. Alhamdulillah. Okay. <laughs> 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 okay, let's, okay, go, let's, go, to let's go to the other place. place. In 19 1893, yeah. the Prince of Afghanistan yeah. gave Abdullah Kulian two and a half thousand pounds. Okay. He was greeted, given an honor at the at the Liverpool Town Hall. Okay. And he gave two and a half thousand, which is probably about a million pounds worth on that time. And yeah. that helped to him to buy the rest of the building. Oh my god. So again, the Indian subcontinent has a lot to do with that. Okay. Whereas if you look at Abdullah Kulian's time, during that twenty years time, he opened an orphanage. Yeah. So he had boys boarded up here. Ah. He would have three hundred girls as a day schools, and in the evening he would mm. open the kitchen for poor People to have hot food. Okay. We are talking about a Victorian era where people didn't have free housing, free meals, or free schools. Okay. So parents had to earn their own means, you know, bread and butter. On that it term. was a very difficult time yeah. in those days. Yeah. Um, Abdullah Kulam had a dream to build a purpose built masjid. Yeah. In his 20 years of reign, he wasn't able to build one. Yeah. He wanted to. And this is a sketch. Oh, of yeah. the front facade, facade of I was looking for this. This is what he's built. And our idea is to build a purpose-built mosque yeah. right next to the original mosque. Okay, which is so now a music shop. We yeah. actually bought that building yeah. recently. Yeah. Um, and this is a newsletter. It's ah. have weekly, monthly, and a quarterly newsletter. Ah, okay. So the first one was in 1893. 93? It would have half a pence. Mm. Okay? And this is another one, uh, which is the 420th edition, mm. 1901. 1901. It, it, it would one go penny. to 32 countries across the globe. My God. So this one we built. Hmm. okay? That's the On that time, no television, no, no social media. Absolutely. <laughs> okay. This is the food court for the masjid this, nowadays, or this? This is the food court for the masjid where we break fast. Fifteen thousand ah. people during Ramadan okay. they break the fast here. Mashallah. And wherever there is a community activities, community program, lectures, we do that. Okay. This is our cafe and restaurant okay so we do that so this is again students the idea is for families and students yeah. to come sit have coffee in an islamic environment mashallah. especially on the friday uh, people come and have food oh. so it's an income for the masjid yeah mashallah and uh, there is a cafe and restaurant Tapping into yeah. abdullah um, private members room. Ma private private members, members' room. Yeah. members will sit here, have tea, coffee, yeah. and then plan the day. Yeah. And, and the furniture belong to the Victorian times. Victorian times. They're not yeah. original, but they're replica yeah. of the Victoria. Victorian. Times. And you have have an organ here as oh, well. Yeah. They'll probably do Muslim hymns, poems yeah. and things yeah, okay. The Arabic inscriptions were given to him by the Sultan of yeah. the Ottoman Empire. Okay. Okay, and that was got written the, in silk, I think, or no paper. Something like that. Sort of. Yeah. So the, one of the one of the Turkish uh, young boys is doing yeah. PhD on the Victorian Muslims. Yeah. abdullah yeah. is one of them. Okay. So he sourced them from the Ottoman archive Okay. Fantastic. Okay. Uh, this is a, a replica. This yeah. is a replica of a printing press. Yeah. So they would use these single metal letters, mm -hmm. creating a template, placing it here. Inking it up and then somehow oh yeah it goes up the very old okay. press very old. this will be about more than more than 130 years old oh yes yes more than it's really years. made with metal it's solid cast iron mm. yes it weighs more than a few tons mm. so they'll they use foot it's operated by yeah. foot. so every page yeah. is printed by pressing the pedal yeah very hard isn't it very hard yeah. <laughs>

Yes. So here, what you see here is you have a grill yeah. that would be situated inside here, yeah. and you have a, a cast iron hot water tank that yeah. would be situated here, here. Okay. and the source of fuel that goes through there would be coal. Okay. okay. And over here, they will do all their cooking, yeah, uh, and making bread and so forth. Mm. And the, the coal will go there, and they close the hatch, okay. and that's it. So it takes a long time. With the coal, to... yeah. Okay. Yes, with the coal. Yes. Oh, nice. And this is a this is not a, a cooking pot. Yeah. This is the washing machine of this time. Ah, okay. that's the washing so machine. So, the servants, they will be boiling uh, the cloth yeah. and washing it in this one. Ah, it's not a washing machine up. Yes. Yeah. And this is a kettle yeah. that will be hanging on here. So on, on here, on, on the there, heater Okay. Yeah. Oh, okay. Yeah, so they get for tea coffee. Tea, get coffee. Yeah. Yeah. And, and it's still working. So yeah, yeah.

நானும் நீங்களும் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன அல்லா உத்தா நாடிவிட்டால் முஸ்லிம்களை கொண்டு அல்ல அந்நிய மதத்தவரை கொண்டு சரி இந்த மார்க்கத்தை இந்த மார்க்கத்தின் உண்மை தன்மையை பாதுகாப்பான் என்பதற்கு இதைவிட வேற என்ன அதிசயமான உதாரணம் உங்களுக்கு தேவை இப்படிப்பட்ட மகான்களுடைய முயற்சியை அல்லாஹ் தாலா பொருந்து கொண்டதால் அன்று ஆயிரத்தி தொம்பது நூறுகளில் விரல் பெற்று அளவுக்கு இருந்த முஸ்லிம்கள் நாலு லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் இந்த ஐக்கிய ராஜ்யத்தில் இன்று முஸ்லிம்களாக வாழும் சூழ்நிலை உருவாகியிருக்கிறது இருக்கிறது அலமதுல்லா சுபஹான் அது மட்டும் இல்லாமல் ஐக்கிய ராஜ்யத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான பள்ளிவாசல்கள் இருந்து இஸ்லாத்தை உண்மை என்று நம்பி அவர்கள் ஈமாம் கொண்டு நல்ல முஸ்லிம்களாக வாழ்ந்து எங்களுடைய சமூகத்தை மேம்படுத்தி நல்ல மான்களாக புத்திஜீவிகளாக நாங்கள் எல்லோரும் வர வேண்டும் என்பதற்கான அத்திவாரத்தை போட்டு சென்றிருக்கிறார்கள் எனவே இந்த வீடியோவை பார்த்த நீங்கள் எல்லோரும் நிச்சயமாக ஐக்கிய ராஜ்யத்தின் முஸ்லிம்களுடைய வரலாறு பற்றிய முழுமையான தெளிவான தகவல்களை பெற்றுக் கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகின்றேன் எனவே ஐக்கிய ராஜ்யத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழில் உருவான முதல் பள்ளிவாசல் லிவர்பூலில் இருக்கக்கூடிய அப்துல்லா கிளியம் மஸ்ஜித் அதே நேரம் முதலில் மஸ்ஜித் போன்ற அமைப்பில் அமைந்த மஸ்ஜித் லண்டனுக்கு அர்காமையில் இருக்கக்கூடிய ஓகேங்கில் அமைந்திருக்கும் மஸ்ஜித் ஷாஜஹான் என்ற இந்த விரிவான காணொலியை அழகாக நீங்கள் விளங்கி இருப்பீர்கள் என்று நம்புகின்றேன் எனவே இன்னொரு காணொலியில் இன்ஷா அல்லா எங்களுடைய சமூகத்துக்கு பயனுள்ள ஒரு சுவாரஸ்யமான ஒரு எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணக்கூடிய ரிவீல் பண்ணக்கூடிய வீடியோவை இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன் அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பர் நஸ்ரீ நிசாமி அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லா வருகிறார் يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي الله محمد يا رسول الله محمد يا حبيب الله محمد, الله. محمد